வணக்கம், நான் subavee veerapandian. தந்தை Periyar மேடையில் மிக கடுமையாக பேசக்கூடியவர். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு சிறுவனிடம் கூட மிகுந்த மதிப்போடு நடந்து கொள்ளுகிற பண்புடையவர். சோவியத் யூனியனை கட்டி எழுப்பிய உலக புரட்சியாளர்களில் ஒருவரான லெனின் குறித்தும் அப்படித்தான் அவருடைய நண்பர்கள் எழுதுகிறார்கள். லெனினுடன் சில நாட்கள் என்னும் நூலில் மேக்சிம் கார்கி பல வியப்பான செய்திகளை குறித்திருக்கிறார். லெனின் மிக கடுமையான ஒழுங்குமுறைகளை உடையவர். அவருடைய வாழ்க்கை ஒழுங்குகள் சில நேரங்களில் அவரையே சித்திரவதை செய்வதாக இருக்கும். ஆனால் நண்பர்களிடம் பழகும்போது மிக இயல்பாக, மிக லேசாக விட்டு கொடுத்து பழகும் தன்மையுடையவராக லெனின் இருந்தார் என்று கார்கி எழுதுகிறார். மேடையில் பேசுவது என்பது அரசியல் சார்ந்தது, தனிப்பட்ட முறையில் யாருடனும் பகையில்லை என்பதுதான். ஏப்ரல் 22 லெனின் பிறந்த நாள்.